அழகான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து ரத்னத்தோட வீட்டுக்கே போயிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம பாரதியோட உண்மையான ஹஸ்பண்ட் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறதுக்கு. இன்னொரு பக்கம் பார்த்துக்கிட்டோம்னா இங்கிட்டு பார்த்தா நம்ம ஆதித்யா இருக்காங்கல்ல, அவங்களோட கனவுல வந்து அப்பா வந்து கனவுல வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம ஆதி மனோஜ் வந்து பயங்கரமான சந்தோஷத்தில் இருக்காங்க. எப்படியோ வந்து நம்ம வீட்டை கண்டுபிடிச்சாச்சு, நம்ம வந்து அங்கே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடுத்து காரை வந்து எடுத்து கிளம்பி அங்கே வந்துருக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சார், அந்த அம்மா சொன்ன கோயில் இந்தா தான் இருக்குது, இந்த சர்ச்சு வேறு இருக்குது, பக்கத்தில் தான் வீடுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், இந்த ரூட்டு தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இறங்கி நம்ம விசாரிச்சுக்கிடுவோம் வீட்டை அப்படின்னு சொல்லிட்டு அங்கக்குள்ளே இறங்கிட்டு வீட்டை விசாரிக்கிறதுக்காக பக்கத்தில் வராங்க. ஆனால் கரெக்டாக வந்து அவங்க ரத்தனத்தோட வீட்டுக்கு பக்கத்தில் தான் வந்திருக்காங்க. அவங்களுக்குள்ள வீட்டு பக்கத்தில் வந்த உடனேயுமே நம்ம ஆதி இருக்கார்ல, அவருக்கு என்னமோ பண்ண ஆரம்பிச்சிருது. இதயம் வந்து ஒரு மாதிரி படபடன்னு துடிச்சு அவருக்கு வந்து ஏதோ பண்ண ஆரம்பிச்சிருது. என்னடா நமக்கு இப்படியெல்லாம் பண்ணுதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன அது, என்ன சார் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மனோஜ் வந்து கேட்குறாங்க. இல்லை மனோஜ், எனக்கு வந்து ஒரு மாதிரி இதயம் வந்து படபடன்னு துடிக்குது, என்னாச்சுன்னே தெரில, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் வந்து வேறு மாதிரி ஃபீல் ஆகுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சார் என்ன சார் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது ஒன்றுமே புரியலை. வரும்போது என்னடானா அந்த ரோட்டுக்கிட்ட வச்சு எனக்கு வந்து இந்த இடத்துக்கு வந்த மாதிரி ஃபீல் ஆகுது, இங்கே நான் வந்திருக்கேன், என்னென்னமோ தோணுது என் மனசுக்குள்ளே அப்படி இப்படின்னு சொன்னீங்க. இப்போ பார்த்தா இந்த வீட்டு பக்கத்தில் வந்தோடனையும் மறுபடியும் இதயம் வந்து ஏதோ மாதிரி துடிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஏதோ சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை சார். எனக்கு என்னமோ வந்து எங்கள் அக்காவோட ஹஸ்பண்டை தேட ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் உனக்கு இப்போ உங்களுக்கு இப்படியெல்லாம் பண்ணுதோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் மனோஜ், எனக்கு வந்து ஃபஸ்ட்டு இப்படியெல்லாம் தோ எதுவுமே பண்ணாது, இப்போ வந்து இந்த ஊருக்கு வரும்போது இந்த வீட்டுக்கு வரும்போது தான் எனக்கு இப்படியெல்லாம் பண்ணுது, என்ன ஏதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா திடீர்னு வந்து ஆதித்யா தூங்கிக்கிட்டு இருந்தவர் நைட்டு தவறாக தன்னால் பேச ஆரம்பிச்சிடுறாரு. எல்லாருமே பதறி போயிடுறாங்க. அப்பா வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பான்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்காங்க. என்னது அப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து எல்லாருமே ஷாக்காக எந்திரிச்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பா என்னப்பா, என்னை எதுக்குப்பா விட்டு போனீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பாட்டில் தூக்கத்தில் வந்து தனியாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கிட்டு பாரதிக்கு வந்து ஒன்றுமே புரியலை. அப்பான்னு சொல்கிறானே யாரை சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நின்று திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஆதித்யா வந்து சொல்கிறாங்க, என்னப்பா என்னைய அம்மாவை எல்லாத்தையுமே விட்டுட்டு எங்கப்பா போனீங்க, வாங்கப்பா நம்ம எல்லாம் சந்தோஷமாக இருக்கலாம், நம்ம வந்து நீங்கள் நான் அதுக்கடுத்து வந்து அம்மா அக்கா எல்லாருமே சேர்ந்து குடும்பமாக வாழ்ந்தா எப்படிப்பா இருக்கும், எனக்கு வந்து உங்கள் கூட சேர்ந்து இருக்கணும்னு ஆசையாக இருக்குப்பா, வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. என்னடா அவன் அப்பான்னு சொல்கிறான், திடீர்னு என்னமோ வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறான், ஒன்றுமே புரியலையே, சந்தோஷமாக வாழணும்னு சொல்கிறான், அப்படி யார் தான் வந்தா கனவுல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி வேறு என்ன தான் சொல்கிறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம ஆதித்யாவே அவரவே எந்திரிச்சிடுறாரு.
ஏய் என்னடா நீ பாட்டில் புலம்பிக்கிட்டு இருக்க, அப்பா வரான்னு சொல்கிறாரு, என்னடா ஆச்சு உனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா நான் அப்பாவை பார்த்தேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது அப்பாவை பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிடுறாங்க. எப்படிடா இருந்தார், எப்படிடா எப்படிடா பார்த்த அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு சரியாக தெரியலம்மா, ஆனால் அப்பா வந்து என் கனவுல வந்துட்டாருமா, வந்துட்டு எனக்கு நிறைய பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தாரா, என்ன வாங்கிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாட்டி வந்து கேட்குறாங்க. எனக்கு விளையாடுறதுக்கு விளையாட்டு சாமான், அக்காக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஐஸ்கிரீமு அப்படின்னு நிறைய எல்லாம் வாங்கிட்டு வந்தார், அம்மாவுக்கு வந்து பட்டு புடவையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதை கேட்டவொடனே பயங்கரமாக ஷாக் ஆகிடுது. என்ன இவன் இப்படி கனவுல வந்து எந்திரிச்சு புலம்புற அளவுக்கு ஆகிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து மனசு கஷ்டமாயிடுது. அம்மா அப்பா எப்போம்மா வருவார், அப்பா வருவாரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டுலாம் கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆதித்யா தமிழ் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. தம்பி வந்து அப்பா வேணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு சொல்லி மனசை தேத்துவோன்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சொல்கிறாங்க. ஏய் ஆதித்யா நீ ஒன்றும் கவலைப்படாத, அப்பா வந்துக்கிட்டு இருக்காரு, அப்பா வந்துடுவார் சரியா, நீ நான் அப்பா அம்மா எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக குடும்பமாக இருப்போம் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஆதித்யா சொன்னோடனே பாரதியை வந்து சொல்லி படுக்க வச்சிடுறாங்க. சரி நீ படு என்ன அப்பா வருவார் அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்து படுத்து தூங்கிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம லட்சுமி வந்து சொல்கிறாங்க, இதுக்கு என்ன பாரதி சொல்ல போகிற, பாத்தியா இதுக்கு மேலேயும் வந்து ஆதித்யா வந்து சமாளிக்க முடியாது, இப்போயே வந்து அப்பா வேணும் அப்பா வேணும்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டான், இதுக்கு மேலேயும் வந்து உண்மையை மறைச்சிக்கிட்டு இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாரதி கிட்ட சொல்கிறாங்க. பாரதி வந்து என்ன பண்ணுறதுனே தெரில, ஆதிட்ட போய் உண்மையை சொல்லவா அவங்களோட உயிரை காப்பாற்றவா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாம் கட்டா வந்து நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.